நேற்று தேமுதிக பிரேமலதா போய் சேர்ந்த உடனே சரி அவங்களே தைரியமா போய் சேரும்போது பயப்படாம நம்ம இனிமேலும் வந்து சும்மா இருக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு போய் அவர் சிஎம் பார்த்துட்டாரு. இப்போ சிஎம் பார்த்ததுல வந்து அவருக்கு ரெண்டு விதமான சங்கடம். ஒண்ணு திமுகலயே சேர்றதா, இல்ல ஒரு தனி அமைப்பு ஆரம்பிச்சு திமுகவோட கூட்டணி வைக்கிறதா. இல்ல ஏன் குழம்பிய நிலையில இருந்தாருன்னா அவருக்கு ரெண்டு விதமான சங்கடங்கள் இருந்தது. ஒண்ணு வந்து பாஜகவை ரொம்ப நம்பிட்டார் அவர். ஆக்சுவலா கடைசி வரையும் ட்ரை பண்ணி அமித்ஷாட்டெல்லாம் பேசி அவரை வந்து மதிக்காத ஒரு போக்கும் பாஜக இருந்தது. அதாவது இபிஎஸ்க்காக அவரை ரொம்ப அலட்சியமா ட்ரீட் பண்ணாங்க. நீங்க திமுகவுக்கு போகக்கூடாது, போகாதீங்க, நில்லுங்க, போகாதீங்க, நில்லுங்கன்ட்டு அவரை போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, நாங்க இபிஎஸ் எப்படியா சமாதானம் பண்றோம், இல்லை நீங்க அட்லீஸ்ட் என்டிஏவோட வருவாங்க. எடப்பாடி எதை பத்தியும் கவலை கவலைப்படாம மிக்சர் சாப்பிட்டு இருக்காரு. அவர் நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, பாஜக எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. ஓபிஎஸ்க்கு என்னன்னா அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் திமுக போறதுல அவருக்கு எந்த விதமான தடையும் இல்லை. அவருக்கு இருக்கிற ஒரே சிக்கல் என்னன்னா, இப்ப அவர் இனிமே ஏடிஎம்கேன்னு கிளைம் பண்ண முடியாது. இனிமே ஏடிஎம்கேக்கு அவருக்கு எந்த சம்பந்தம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
திமுக என்ன சொல்லுது, நம்ம வெற்றி பெறது நிச்சயம், நீங்க எழுபத்தஞ்சு சீட்டோ இல்லை இருபத்தேழு சீட்டோ வாங்கினா கூட இருபது சீட்ல வின் பண்ணலாம் அப்படின்னு திமுக நம்பிக்கை கொடுத்தா கூட, இல்லைங்க எங்களுக்கு வேண்டாங்க, நீங்க ஆட்சியிலையும் பங்கு தர மாட்டீங்க, அதிகமா சீட் தர மாட்டீங்க, நாங்க போறோம் அப்படின்னு போனா அது காங்கிரஸோட இஷ்டம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், அ, இன்றைய தினம் சட்டப்பேரவையினுடைய அந்த கூட்டத்தொடர் முடிந்தது. ஓபிஎஸ் ஆதரவாளராக அறியப்பட்ட ஒரு எம்எல்ஏ ஐயப்பன் என்பவர் இன்றைய தினம் அ, அவருடைய உரையின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அவர்களை பாராட்டினார். மீண்டும் திமுக ஆட்சி வரும் என்று அவர் சட்டமன்றத்திலே குறிப்பிட்டிருந்தார். ஓ பன்னீர்செல்வமும் அந்த சபையில் இடம்பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிறகு அவர் சட்டசபையிலிருந்து வெளியேறும் பொழுது அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு ஆம், ஐயப்பன் அவர்கள் நிதர்சனத்தை தான் அவர் கூறியிருக்கிறார். மேலும் மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கே பிரகாசமாக வாய்ப்பு இருக்கிறது என்ற கருத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ மெல்ல மெல்ல ஓ பன்னீர்செல்வம் குழப்பங்கள் தெளிவு பெற்று திமுக வசம் அவர் நகர்ந்து கொண்டிருக்கிறாரா? ஏன்னா பல கட்ட பேச்சுவார்த்தைகள், பல கட்ட விவகாரங்கள் அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலே தொடர்ந்து அவர் கருத்து கேட்டுக் கொண்டிருந்தார். அவர் குழம்பிய நிலையில் இருக்கிறார் என்ற கருத்தை நீங்களே பல முறை நம்முடைய ஊடக வாயிலாக நீங்கள் அந்த கருத்தை குறிப்பிட்டிருந்திருக்கிறீர்கள். இப்பொழுது அவர் திமுகவுக்கு ஆதரவான கருத்தை பொதுவெளியில் முதன்முறையாக வெளிப்படையாகவே கூறிவிட்டார். எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, அவருக்கு ஏன் குழம்பிய நிலையில இருந்தாருன்னா, அவருக்கு ரெண்டு விதமான சங்கடங்கள் இருந்தது. ஒண்ணு வந்து பாஜகவை ரொம்ப நம்பிட்டார் அவர் ஆக்சுவலா. கடைசி வரையும் ட்ரை பண்ணி அமித்ஷாட்டெல்லாம் பேசி அவரை வந்து மதிக்காத ஒரு போக்கும் பாஜக இருந்தது. அதாவது இபிஎஸ்க்காக அவரை ரொம்ப அலட்சியமா ட்ரீட் பண்ணாங்க. அதாவது சொல்லுவாங்க லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணாங்கன்ற மாதிரி. அப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து OPS டீல் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப புண்படுத்திது. அமித்ஷாவோ அல்லது வந்து பிரதமரோ பிரதமரோ வரும்பொழுது பார்த்து பொக்கே கொடுக்கறதுக்கு கூட எடப்பாடியோடைய பர்மிஷன் வந்து பாஜக கேட்கற லெவலில் போயிட்டு, அதெல்லாம் அவருக்கு வந்து அவரை வந்து அனுமதி கொடுக்காததெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயமா போயிட்டு. அதாவது பல தடவை வந்து பாஜகவை நம்பி அந்த ஈரோடு கிழக்குல பாஜக பேச்சை கேட்டு தேர்தலில் போட்டி போடாம போய் பல சந்தர்ப்பங்கள்ல பாஜகவுக்கு ஆதரவா இருந்து போன தேர்தலில் பாஜகவுடைய சப்போர்ட்டோட சுயேட்சையா நின்று எல்லாமே பண்ணார் அவர். பாஜக வந்து நம்மளை தன்னை எப்படியோ அதிமுக சேர்த்து விட்டுரும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருந்தார். அந்த எண்ணம் வந்து பலிக்கல.
ம்.
அதாவது எடப்பாடி ரொம்ப தெளிவா வந்து இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, அவர் சேர்க்க முடியாது. எடப்பாடிக்கு என்ன பயம்னா, இவர் உள்ள வந்துட்டாருன்னா நாளைக்கு எலெக்ஷன்ல தோத்துட்டா கட்சி தலைமையை அவர் கைப்பற்றினா என்ன பண்றதுன்னு ஒரு பயம் இருக்கு. அவர் கட்சி வீக்கானாலும் பரவாயில்ல, அவர் உள்ள சேர்க்க மாட்டேன் அப்படின்றார். கடைசியில பாஜக சொல்லி தான் டிடிவியை உள்ள சேர்த்துட்டு இருக்காரு. பாஜக வற்புறுத்தி தான் டிடிவியை உள்ள சேர்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த சூழல்ல வந்து பாஜக சுத்தி முற்றிலும் கைவிட்டது கைவிட்டு விட்டது. அதனால இவருக்கு வந்து அடுத்தது என்ன கட்டம் போகணும்னு பார்த்தா திமுக சைடு போகலாம். தவெக சைடு போறதுக்கு அவருக்கு இஷ்டம் இல்லை. அவங்க ஆட்கள் யாருமே தவெக சைடு போகணும்னு சொல்லவே இல்லை. அதே மாதிரி அவங்க கூட இருந்தவங்க பெரும்பாலும் திமுகவுக்கு தான் போகணும்னு சொன்னாங்க. ஆஹ் திமுகவுக்கு போகலாம், ஒண்ணு அண்ணா பேர்ல இருக்கிற கட்சியில இருக்கோம் நம்ம, நம்ம அண்ணா அந்த கட்சியிலேருந்து வேற ஒரு கட்சிக்கு போனா அண்ணா ஆரம்பித்த கட்சிக்கு போறதுல ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்ற பாணியில தான் அவங்க ஆட்கள்லாம் பேசியிருந்தாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது பேசிட்டு இருக்கும்போதே மனோஜ் பாண்டியன், ஆஹ் வைத்தியலிங்கெல்லாம் போயிட்டாங்க. அதுவே அவருக்கு பெரிய இடியா மாறி இடியா மாறிடுச்சு ஆக்சுவலா.
வைத்தியலிங்கம்.
என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா கூட இருக்கிறவங்க மிச்சம் மீதி இருக்கிறவங்க எல்லாமே திமுகவுக்கு போயிடலாம் திமுகவுக்கு போயிடலாம்னு சொல்லவே அவர் யோசிச்சிருந்தார். அவர் திமுகவுக்கு போகணும்னு முடிவு எடுக்கப்போ மறுபடியும் பாஜக உள்ள வராங்க.
ஓ!
திமுக நீங்க போகக்கூடாது, நீங்க திமுகவுக்கு போகக்கூடாது, போகாதீங்க நில்லுங்க, போகாதீங்க நில்லுங்கன்ட்டு அவரை போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, நாங்க EPS எப்படியா சமாதானம் பண்றோம், இல்லை நீங்க அட்லீஸ்ட் என்டிஏவோட வருவாங்க. அவங்களுக்கு என்ன கவலை வந்துருச்சுன்னா பாஜகவுக்கு தினகரன் வந்து சேர்ந்தாலுமே அவர் அந்த ஓட்டு வருமான்னு தெரியல, முக்குலத்தோர் ஓட்டு வருமான்னு தெரியல, அந்த டவுட் வந்துருச்சு பாஜகவுக்கு. அவர் என்னன்னா எடப்பாடி எதை பத்தியும் கவலை கவலைப்படாம மிக்சர் சாப்பிட்டு இருக்காரு. அவர் எதை பத்தியும் கவலைப்படாம மிக்சர் சாப்பிட்டு இருக்காரு. நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, பாஜக எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க, திமுக பிடிக்கலன்னா அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க மக்கள்னு அந்த இன்னும் அந்த பழைய திங்கிங்லேயே அவர் இருக்காரு, ஓல்டு திங்கிங்லேயே இருக்காரு. களமே மாறி போயிருக்கிறது அவர் உணர்ந்த மாதிரியே தெரியல ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து பாஜக என்ன நினைக்குது, அவங்களுக்கு தான் ஐபி ரிப்போர்ட்லாம் வருது இல்லை, அதிமுக தன்னோட இடத்த கொஞ்சம் கொஞ்சமா இழக்குதுன்றது பாஜகவுக்கு புரிஞ்சிருக்கு ஆக்சுவலா. அந்த இடத்துல வந்து என்னன்னா இந்த இவர் பேசாமையே இருக்கார், ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறார் அப்படின்னு அவங்க உள்ள பூந்து அன்புமணியை சேர்க்கறது, தினகரனை சேர்க்கறது எல்லாம் பண்றாங்க. தேமுதிகவை சேர்க்கிற மட்டும் நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க எடப்பாடிட்ட. அவர் அந்த கோட்டை விட்டார். அந்த எம்பி போஸ்ட் கொடுக்கறதுல வந்து இழுத்தடிச்சார். இழுத்தடிச்சதுல யாருக்கு கொடுக்குறதுன்னு குழப்பத்துல எடப்பாடி இருந்ததுல தேமுதிக நழுவி போச்சு. அது பாஜக கடுமையான கோபத்துல இருக்காங்க. அவங்க தான் வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு பிரேக் போட்டு வச்சிருந்தாங்க, போகாதீங்க, தினகரன் வந்தா கூட அந்த ஓட்டு நமக்கு வருமானு சொல்ல முடியாது, அதனால நீங்க வந்து ஒண்ணு எங்க கூட வாங்க, இல்லாட்டி பேசாம எலெக்ஷன் வாட்ச் பண்ணுங்க, அப்புறம் பாத்துக்கலாம், தேர்தலுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். நாங்க அது வந்து ஒரு அரசியல்வாதிக்கு எப்படி வந்து சரியா வரும்? அதுவும் ஓபிஎஸோட பசங்கள்லாம் ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஒரு கட்சியில சேர்ந்து போட்டி போடணும். அவர் அடுத்த கட்டமா அவரோட பசங்களோட அரசியலை வேற பார்க்க வேண்டிய அவசியத்துல இருக்கார். அதனால வேற வழி இல்லாத என்ன பண்ணிட்டாரு, இப்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்து பேசாம இருந்தார் ரொம்ப நாள். பாஜக எந்த இடத்துல இது மாதிரி ஒரு கால் கட்டு போட்டு வச்சுட்டாங்களே என்ன பண்றதுன்ட்டு. தேமுதிக நேற்று போய் சேர்ந்த உடனே அவருக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. சரி, தேமுதிகவே வந்து ஒரு அழுத்தத்துக்கு ஆளா ஆளாகாம போய் சேர்ந்துட்டாங்க.
ஓ!
ஆனா தேமுதிகவோட நிலைமை என்னன்னா, தேமுதிக மேல எந்த ஒரு வழக்கும் போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, எதுவுமே இல்லை, மிரட்டுறதுக்கான வாய்ப்பு குறைவு. மிஞ்சி போன இன்கம் டேக்ஸ் வேணா விட்டு ரைடு பண்ணலாமே தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இவர் மேல OPS மேலலாம் டிவிஎஸ்சி வந்து சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் ஃபைல் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால அதை நினைச்சா இடி உள்ள வர முடியும். அதனால வந்து என்ன பண்றாரு, யோசிக்கிறாங்க. அதனால யோசிச்சிருந்தாரு, ஓ OPS யோசிச்சிருந்தார். நேற்று தேமுதிக பிரேமலதா போய் சேர்ந்த உடனே சரி அவங்களே தைரியமா போய் சேரும்போது பயப்படாம நம்ம இனிமேலும் வந்து சும்மா இருக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு போய் அவரு சிஎம் பார்த்துட்டாரு. இப்போ சிஎம் பார்த்ததுல வந்து அவருக்கு ரெண்டு விதமான சங்கடம். ஒண்ணு, திமுகலயே சேர்றதா, இல்ல ஒரு தனி அமைப்பு ஆரம்பிச்சு திமுகவோட கூட்டணி வைக்கிறதா அப்படின்றதுதான். இப்போ அவரோட அவங்க ஆளுங்கள்லாம் திமுகலயே சேர்ந்துட்டாங்க ஆக்சுவலா. இப்போ மிச்சம் மீதி இருக்கிறாங்களும் திமுக சேரலாம்னு நினைக்கிறாங்க. திமுக வந்து இவருக்கு உரிய மரியாதை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. இவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்கறதுக்கே கூட அவங்க ரெடியா இருக்காங்க. டீசன் ரீசனபிள் போஸ்டிங்கா கொடுக்கறதுக்கு, ஈவன் டெப்டி ஜெனரல் செக்ரட்டரி மாதிரி லெவல் கூட கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆஹ் அது வந்து இவர் வந்து ஏத்துப்பாரா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா இவர் வந்து அதிமுக என்ற கட்சியில மூன்று முறை சிஎம் இருந்திருக்காரு, ஆஹ் ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்காரு, அந்த கட்சியோட தலைமை பொறுப்புல இருந்திருக்காரு. இவர் போய் திமுகவையே வாழ்நாள் முழுவதும் வந்து திட்டி கொண்டிருந்த அதிமுகல இருந்து போறாரு. அங்க போகும்போது மற்ற மந்திரிகளுக்கும் இவருக்கும் வித்தியாசம் இருக்கு. அவங்க எம்எல்ஏக்களோ மந்திரிகளோ போய் அங்க போய் ஃபிட் ஆயிடுறாங்க. இவர் போனா ஒரு தலைமை பொறுப்புல இருந்து அங்க போகும்போது இவருக்கு சில சங்கடங்கள்லாம் இருக்கும். நம்ம வந்து ஒரு கட்சியில வந்து தலைமை பொறுப்புல இருந்தோம், முதலமைச்சரா வேற இருந்தோம் அப்படின்லாம் போயிட்டு அங்க போயிட்டு நம்ம என்ன மாதிரி மரியாதை நமக்கு அங்க கிடைக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் அவருக்கு இருக்கு. திமுகவை பொறுத்த மட்டும் மரியாதை கொடுக்கறதுலாம் ஒன்றும் தயக்கம் இருக்காது. அதெல்லாம் வந்து நல்லா மரியாதை கொடுப்பாங்க. பதவி கொடுக்குறேன்னு சொன்னா பதவியும் கொடுப்பாங்க. ஆனா இவருக்கு தான் அதை எப்படி ஏத்துக்கிறது? திமுகலயே சேர்ந்தா அவங்க பதவியெல்லாம் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இவர் ஏதாவது ஒரு அமைப்பு மாதிரி ஆரம்பிச்சு கூட்டணி வச்சா ஒரு இடம் ரெண்டு இடத்தோட நிறுத்திப்பாங்க, அவ்வளவுதான். அந்த இடம் நிறுத்திக்கணும். இப்போ ஒரு திமுகலயே சேர்ந்தா என்ன அட்வான்டேஜ், ஒரு அமைப்பா இருந்து ரெண்டு இடம் வாங்கினா என்ன அட்வான்டேஜ், அந்த ரெண்டு பாயிண்ட்ல யோசிக்கிறாரு. இப்போ சேர்ந்தா என்ன ஆகும்னா, இவருடைய சீனியாரிட்டி தக்கபடி ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க, கட்சி போஸ்டிங். திமுகவே ஆட்சிக்கு வருது, இவரே போட்டி போடுறாரு, பெரிய குளத்துல நிற்கிறாரு வச்சுக்கோங்களேன்.
ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சா இவர் ஒரு சீனியரா இருக்காரு. அப்ப சீனியரா இருக்கும்போது இவருக்கு ஒரு உரிய இடத்த வந்து அவங்க கொடுப்பாங்க. மந்திரி சபையில உரிய இடத்த சேகர் பாபு இருக்காரு, ரகுபதி இருக்காரு, எவ்வளவு பேர் இருக்காங்கல்ல. ஸோ இவருக்கு ஒரு உரிய இடம் இவருக்கு இருக்காங்க.
ஆமா, நெறைய பேர் இருக்காங்க.
வேலு இருக்காரு, நிறைய பேர் எல்லாம் ஏடிஎம்கே போனவங்க இருக்காரு இருக்காரு இவ்வளவு பேர் இருக்காங்க.
ம். கே கே எஸ் எஸ் ஆர் இருக்காரு. செந்தில் பாலாஜி இருக்காங்க. நெறைய பேர் இருக்காங்க.
ஸோ அதனால அந்த இடத்துல இவருக்கு ஒரு உரிய இடத்தை, இவரோட சீனியாரிட்டியை கருதி இவருக்கு ஒரு உரிய இலாக்காவோ உரிய ஆட்சிக்கு வந்தால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை, ஆட்சிக்கு வராட்டி கூட ஒரு முக்கியமான எதிர்கட்சியா வந்தா கூட அடுத்த அஞ்சு வருஷம் பாலிடிக்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள். அப்படியே வரலைன்னா கூட எதிர்கட்சியாகவே வந்துட்டு வச்சுக்கோங்க, அப்போ ஒன்றும் கவலை இல்லை, அப்பவும் பாலிடிக்ஸ் பண்ணலாம். ஆனால் அப்படி நீங்க திமுக போய் சேர்ந்தீங்கன்னா அதிமுக என்ற கட்சியை நீங்க மறந்துடணும். அதுக்கு உங்களுக்கு இனிமேல் சம்மந்தம் இருக்காது. நீங்க போட்ட வழக்குகளுக்கெல்லாம் எல்லாமே ஒண்ணுமில்லாத போயிடும். ஒண்ணும் இல்லாத போயிடும். நீங்க அதை கிளைம் பண்ணவே முடியாது. அதை தான் எதிர்பார்க்கிறாரு எடப்பாடி. அதை தான் எதிர்பார்க்கிறாரு எடப்பாடி. இவர் போய் அங்க சேர்ந்தா புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவங்க வந்து தீய சக்தின்னு சொன்ன திமுக போய் சேர்ந்துட்டார். அவர் இத்தனை நாள் எப்படி இருந்தார் பாத்தீங்களா? கடைசியில புரட்சி தலைவி ஜெயலலிதாவுக்கும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவருக்கும் துரோகம் செஞ்சிட்டார் பன்னீர்செல்வம் OPS அப்படின்னு பிரச்சாரம் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப அவரோட போற அந்த அதிமுக ஓட்டை வந்து இழுக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து EPS பெறுவார். அந்த அந்த இடத்த தான் வந்து எதிர்நோக்கி காத்திருக்காரு EPS. இவர் அந்த வாய்ப்பை அவருக்கு இபிஎஸ்க்கு கொடுப்பாரா, இல்ல ஒரு தனி அமைப்பு ஆரம்பிச்சு ரெண்டு பேரோட போட்டி போடுறா வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் வின் பண்றாங்க வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் திமுக கூட்டணி கட்சிகளா இருப்பாங்களே தவிர திமுக மெஜாரிட்டி வந்துருச்சுன்னா இவங்களெல்லாம் யாரும் கவனிக்க மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் மந்திரி பதவி கொடுக்க வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது அப்படியே போனா கூட இவங்க உதயசூரியன் சின்னத்தில் நிற்க சொன்னா ஆட்டோமேட்டிக்கா திமுக ஆயிடுவாங்க. அந்த ரெண்டு பேருக்குமே உதயசூரியன் சின்னத்தில் நின்னா வச்சுக்கோங்களேன், அவங்க திமுக உறுப்பினர்களாக கருதப்படும், வெற்றி பெற்றால் திமுக உறுப்பினர்களாக கருதப்படுவார்கள். ஸோ நீங்க தனி அமைப்பு ஆரம்பிச்சு போனாலுமே உதயசூரியன் சின்னத்தில் நிற்க சொல்லுவாங்க. சுயேட்சை சின்னத்தில் நின்னா தோக்கத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும் சார், வேண்டாம் ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உதயசூரியன் சின்னத்துல நின்னா நீங்க திமுக மாதிரி ஆயிட்டா மாதிரி, திமுகவா நீங்க ஆயிட்டீங்கன்னா EPS பக்கத்துல இருந்து விமர்சனங்கள் வரும், நீங்க உங்க கேஸ் எல்லாம் ஃபர்தரா பர்சியூ பண்ண முடியாது. ஸோ இந்த சிக்கல்லாம் இருக்கிறதுனால அவர் திமுகவோட போறது தேர்தலை சந்திக்கிறதுன்னு முடிவு பண்ணா கூட எந்த அடிப்படையில சந்திக்கிறது, திமுகல சேர்ந்து சந்திக்கிறதா, ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அதோட சேர்ந்து சந்திக்கிறதான்னா ரெண்டுமே ஒண்ணுதான் கிட்டத்தட்ட. ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு நீங்க சந்திச்சாலும் நீங்க உதயசூரியன் சின்னத்துல நிக்க சொல்லுவாரு, நீங்க திமுகல சேர்ந்தாலுமே நீங்க உதயசூரியன் சின்னத்துல தான் நிக்கணும்.
ம்.
அப்படி பார்க்கும்போது ரெண்டுமே ஒண்ணுதான். அப்ப அவருக்கு அதுல குழப்பம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா சுயேட்சை சின்னத்துல நிக்கிற ஒரு ஐடியால நான் வந்து
இல்ல, எனக்கு ஒரு சின்ன குறுக்கீடு சார். இப்போ அ அவங்கலாம் தொடர்ந்து சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவரு இவரு வெளிய வந்ததிலிருந்து அந்த எதிர்க்கட்சியா ஆனதுக்கு பிறகு இவரு வந்து போர்க்கொடி தூக்கி O Panneerselvam தர்வ தர்ம யுத்தம் டூ பாயிண்ட் ஓ பண்ணாரு. அதற்கு முன்னதாகவே அம்மையார் சசிகலா வந்து நான் தான் பொதுச் செயலாளர் என்ற வழக்கு போட்டதா இருக்கட்டும். அதெல்லாம் இன்னுமே நிலுவையில தான் இருக்கு. O Panneerselvam அவர்கள் ரொம்பவே டிபெண்ட்ஸ் பண்ணி இருந்தாரு பாஜக மீது.
இந்த பாஜக ஏதாவது நம்மள பண்ணி குடுக்கும். கடைசி நேரத்துல ஏதாவது நம்மள வந்து இந்த வழக்க வச்சு நம்மள ஏதாவது ஒரு ஜாக்பாட் கிடைக்கும் நமக்கு. நம்ம ஒரு ஒரு நம்பிக்கை நம்பிக்கையோட இருந்தார் அவரு. ஆனால் கடைசியில பார்த்தோம், நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்டது போல, பிரதமர் அவர்களை சந்தி பூங்கொத்து குடுத்து சந்திக்க கூட விடல. அது வந்து பெ- புண்ணியம், பாக்கியம்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு அவர வந்து அவமானப்படுத்திருச்சு பாஜக. கையூறு பெற்ற நிலையில அவர் வந்து அ அவர் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில, அப்போ இனி நமக்கு வந்து இந்த சட்ட போராட்டம்ங்கிற ஒரு இத நம்ம தவறான ஒரு முடிவை எடுத்துட்டோம். இனி நம்ம வந்து தேர்தல் களத்துல எடப்பாடி பழனிசாமிய நம்ம காலி பண்ணணும். அப்போ ஒரே ஆயுதமா இருக்கிறது யாரு? டிவிகேவா? டிவிகேன்னா நம்ம அது அன்டெஸ்டட் not proven. So இப்ப டிஎம்கே ஒரு பிரதான கட்சியா இருக்கு. மீண்டும் ஆட்சி வருவதற்கான சாத்தியங்கள் பல இருக்குன்னு நம்ம சொல்ல கருதப்படுது. எனவே டிஎம்கேல நம்ம இணைஞ்சு ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷனுக்கு போய் இபிஎஸ் நம்ம வந்து அரசியல் வாழ்க்கையை வந்து நம்ம காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமா தானே O Panneerselvam போன்றவர்களுக்கு இருக்க முடியும்.
இல்ல, இப்ப இருக்கிற நிலைமையில வந்து அவர் சட்ட போராட்டத்தை கையில் எடுத்தது ஒரு சரியான அணுகுமுறை தான். ஆனா அந்த சட்ட போராட்டத்துல அவருக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். ஏன்னா இவரு எடப்பாடி வந்து ஈக்குவலா என்ன பண்றாரு, ஒரு பாஜகவோட ஒரு நல்ல டேர்ம்ஸ்ல இருந்துட்டே இருக்காரு. அது எலெக்ஷன் கமிஷனோ வேற எந்த ஒரு அமைப்புகளோ பார்த்தீங்கன்னா கூட அந்த இடத்துல வந்து அவரு அந்த பாஜக மூலமா இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவருக்கு ஆதரவான ஒரு விஷயங்களை வாங்குறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால வந்து OPS உடைய அந்த சட்ட போராட்டம் வந்து அது வந்து ஒரு டிலே ஆகுது. அந்த அதுக்கான தீர்வு வந்து டிலே ஆகுது, எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. சரி, இவங்க பாஜகவது ஏதாவது பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு என்னன்னா அவங்களுடைய பர்பஸ் தான் முக்கியம். இப்ப இருக்கிற நிலைமையில அதிமுக என்கிற கட்சி EPS கையில இருக்கு. அந்த இபிஎஸோட கூட்டணி போறது பெட்டர். அப்ப EPS சொல்றதெல்லாம் கேளுங்க, அவங்க கட்சி விவகாரத்தை தலையிடக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு. நம்ம நம்ம தலையிட வேண்டாம், நமக்கு EPS தான் முக்கியம் அப்படின்னு அந்த லெவல்ல அவங்க போறப்போ இவருக்கு வந்து ஓபிஎஸ்க்கு வந்து அந்த அரசியல் ரீதியா முறியடிக்கிறது தான் ஒரே வழியா இருக்கு ஆக்சுவலா. அதுல இருந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஈவன் இப்போ ஃபார் that matter சசிகலாவுக்கும் அதே நிலைமை தான், இதே நிலைமை தான் சசிகலாவுக்கும். அரசியல் ரீதியா நீங்க EPS முறியடிக்கணும். அதிமுக ஒன்றுபடுறத விரும்பாத EPS, இவர்களெல்லாம் இணைக்க விரும்பாத EPS, கட்சி தோத்தாலும் பரவாயில்லன்னு தன்னுடைய சுயநலம் காரணமாக இந்த மாதிரி இருக்கிற EPS அவர் எப்படி நீங்க தோக்கடிக்க முடியும்? ஆனா சட்ட போராட்டம் போனா அது டிலே ஆகுது. நீங்க பாஜகவை நம்பி போனா பாஜக வந்து EPS பேசுறதா கேட்க சொல்றதா கேட்கலாம் தவிர இவங்க பேசுறத சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப வேற வழி இல்லை. துரோகியை தோக்கடிக்கிறதுனா நீங்க எதிரியோட சேர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறீங்க நீங்க. அந்த இடத்துலதான் வந்து ஓபிஎஸ்ஓ சசிகலாவுக்கோ, சசிகலா திமுக சைடே போக மாட்டாங்க வச்சுக்கோங்க. பட் ஓபிஎஸ்க்கு என்னன்னா அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் திமுகல போறதுல அவருக்கு எந்த விதமான தடையும் இல்லை. அவருக்கு இருக்கிற ஒரே சிக்கல் என்னன்னா, இப்ப அவர் இனிமே ஏடிஎம்கேன்னு கிளைம் பண்ண முடியாது. இனிமே ஏடிஎம்கேக்கு அவருக்கு எந்த சம்பந்தம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
அது மாதிரி இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போறார். அவர் இனிமே அந்த திமுகல போயிட்டு அதுல ஏற்றத்தை பார்த்துட்டு ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு போவாரே தவிர திருப்பி இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. எடப்பாடி அந்த கட்சியை வச்சுன்னு அவர் தோக்குறாரோ ஜெயிக்கிறாரோ அது என்ன அனுபவிக்கிறாரோ அனுபவிச்சுட்டு போட்டு விட்டுட்டு இவர் அவருடைய வெல்ஃபேரை பார்த்துட்டு எடப்பாடியை வந்து எலக்டோரலா எப்படி தேர்தல் ரீதியா எப்படி தொடர்ந்து அவர் தோக்கடிக்கிறது அப்படின்ற விஷயத்தை வேணா அவர் கவனிக்கலாமே தவிர மீண்டும் வந்து அதிமுக வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த ஒரு இடத்துல மனசை வந்து அவர் தேத்திக்கணும்.
திருப்பி நம்ம அதிமுகவுக்கு போற வாய்ப்பு கிடையாது. எடப்பாடியை அரசியல் ரீதியா வீழ்த்துறதுக்கு வீழ்த்தணுன்ற முறையில நம்ம திமுக சேர்த்திருக்கோம். அவர் அரசியல் ரீதியா வீழ்த்தணும், கட்சியை வந்து அவர்கிட்ட எடுக்கணும், அது உண்மையான அம்மாவோட தொண்டர்கள் கையில அந்த கட்சி போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துல அவர் நகரணும். இனிமே அவர்கிட்ட வந்து கட்சி போறதுக்கான திருப்பி அவர் திமுக இருந்து எடப்பாடி ஒரு வீழ்ச்சி அடைந்த பின்னாடி திருப்பி திமுக இருந்து இங்க வந்து அதிமுக இது பண்ணுவாருன்னா மேக்சிமம் அவர் பண்ணக்கூடிய விஷயம் இருக்குன்னா மிச்சம் மீதி இருக்கிற அதிமுகவெல்லாம் திமுகல சேர்க்கறதா தான் இருக்கும், வேற ஒன்றும் அவர் பண்ண முடியாது.
ம். ம்.
அந்த லெவலில் தான் அவர் யோசிக்க வேண்டியிருக்குமே தவிர இவர் மறுபடியும் அதிமுகவுக்கு போய் அதோட தலைமையை கைப்பற்ற மாதிரி இருக்காது. இவர் அங்க திமுகவுக்கு போயிட்டாங்கன்னா ஒன்ஸ் ஃபார் அங்க செட்டில் ஆக வேண்டிய அவசியம் இருக்கு.
ஓ!
மறுபடியும் இங்க சடுகுடு ஆட முடியாது, மறுபடியும் இங்க அப்படி இப்படிலாம் போக முடியாது. அந்த பாயிண்ட்ல தான் அவர் ரொம்ப யோசிக்கிறார். அதனாலதான் திமுகவுக்கு ஆதரவான பேச்சுக்கள் பலது பலது சொன்னா கூட அவர் யோசிக்கிறது என்னன்னா, ஆனா அதே சமயம் ஒரு தனி அமைப்பு வச்சுட்டு நீங்க உதயசூரியன் சின்னத்திலே நின்று ஆஹ் இல்ல சுயேட்சை சின்னத்துல நின்று நீங்க வெற்றி பெறீங்க, சுயேட்சை சின்னத்துல நின்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டா வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வின் பண்ணிட்டு ஒரு எம்எல்ஏ ஆயிட்டீங்க வச்சுக்கோங்களேன், சுய சுயேட்சை சின்னத்துல நின்று வின் பண்ணி எம்எல்ஏ ஆயிட்டீங்க. அப்போ வந்து எடப்பாடி ஒரு தோல்வியை சந்திக்கிறார், நீங்க திமுக சேர்ந்திருக்கீங்க, அவர் தோல்வியை சந்திக்கிறார் அப்படின்னா அப்போ அந்த ஏடிஎம்கே கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பயன்படுத்தி எடப்பாடியை வெளியில அனுப்பிச்சிட்டு கட்சியை கைப்பற்ற ஒரு விஷயத்துல அவர் இறங்கலாம், உள்ள அவர் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த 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 ஆப்ஷன் வந்து இருக்கிறதுனால ஆஹ் யோசிக்கிறார், நம்ம வந்து ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு சுயேட்சையா நின்று நம்ம வின் பண்ணிட்டா நாளைக்கு எடப்பாடியை வீழ்ச்சி அடைந்த பின்னாடி அந்த கட்சியை நம்ம கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நம்ம கேஸும் ஒன்றும் ஆகாது, பிரச்சனைக்கு ஆகாது. ஆனா நம்ம திமுகவில் சேர்ந்தாலோ அல்லது உதயசூரியன் சின்னத்தில் நின்னாலோ நம்ம அந்த கிளைமை இழந்த பிறகு எடப்பாடி கடுமையா நம்மளை விமர்சிப்பாரு, நமக்கு இருக்கிற அதிமுக ஓட்டு போயிடும். ஆனா சுயேட்சையா நிற்கும் போது நமக்கு இருக்கிற ஓட்டை நமக்கு கொண்டு வரதும், அதே சமயம் திமுகவுக்கு ஏன் நான் திமுக ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போனேன்னு பிரச்சாரம் பண்றதுக்கு பல ஏரியாக்களை பிரச்சாரம் பண்றதுக்கு வாய்ப்பாகவும் அது அமையறதுக்கான சூழல் இருக்கு ஆக்சுவலா. அப்போ அந்த கட்சியோட கிளைமும் விட்டு கொடுக்காத ஒரு நிலவு இருக்கு. அப்ப இவருக்கு மட்டும் ஸ்பெஷலா சுயேட்சையில நில்லுங்க நீங்க, இவரை மட்டுமே, இவர் கூட ரெண்டு சீட் கொடுத்தா இவர் கூட இருக்கிற இன்னொருத்தருக்கு உதயசூரியன்லையும், எப்படி நம்ம ரவிக்குமாரும் திருமாவளவனும் போட்டி போட்ட போது திருமாவளவன் வந்து பானையில நின்னார், ரவிக்குமார் உதயசூரியன் நின்னார் போன வாட்டி ஞாபகம் இருக்கணும்.
ஆமா.
இந்த வாட்டி தான் ரெண்டு பேரும் அங்கீகாரம் கிடைச்ச பிறகு பானையில நின்னார்.
ஆமா. பானை சின்னத்துல நின்றாங்க.
அது மாதிரியான ஒரு நிலைமையை வந்து OPS வந்து யோசிக்க கூடும். அதனால தான் அவர் ரொம்ப தயங்குறாரு, குழப்பத்துல இருக்கார். அவர் திமுகவோட அசோசியேட் ஆகி எடப்பாடியை வீழ்த்துறதுன்னு அந்த முடிவுக்கு வந்துட்டார். அதை எந்த முறையில நம்ம அமுல்படுத்துறது? உதயசூரியன் சின்னத்தினாலோ திமுகல போனாலோ முற்றிலும் நம்ம வந்து அதிமுகவுடைய கனெக்ஷன் இழந்துருவோம்.
ஓகே.
நம்ம நாளைக்கு எடப்பாடிக்கு வீழ்ச்சி அடைந்த பின்னாடி அந்த கட்சியை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பை நம்ம இழந்துருவோம். நம்ம இங்க இருந்தெல்லாம் அங்க போ மறுபடியும் போக முடியாது, திமுக ஏற்றத்தை பார்க்கணுமே தவிர அங்க போக முடியாது. சொல்ற குழப்பம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அவருக்கு என்ன மாதிரி குழப்பத்துல இருக்காருன்னு.
Okay, okay.
அவர் வந்து தனியா ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட்டாலோ திமுகல சேர்ந்தாலோ அவர் அதிமுக கிளைமை விட்டுருவாரு. எடப்பாடிக்கு அவரை பத்தி பிரச்சாரம் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், அவரோட ஓட்டை பறிக்கிறது ஈஸியா இருக்கும். அதே சமயம் ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு சுயேட்சை சின்னத்துல நின்னார்னா வந்து கஷ்டப்பட்டு திமுக ஆதரவு வின் பண்ணிட்டாரு, திமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரமும் பண்ணிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதிமுகவுக்கு மேல இருக்கிற கிளைமை வந்து அவர் விட்டுற மாட்டார். அது நாளைக்கு எடப்பாடிக்கு ஒரு வீழ்ச்சி வரும்போது உள்ள அதிமுக உள்ள போய் அதை கைப்பற்றுறதுக்கான, அது அவருக்கான ஆதரவை சேர்க்கறதுக்கான ஒரு நிலைப்பாடு அவருக்கு இருக்கும் ஆக்சுவலா. அதனாலதான் அந்த இடத்துல யோசிக்கிறார், திமுகல சேரணுமா இல்ல த தனி அமைப்பு ஆரம்பிச்சு உதயசூரியன் சின்னத்துல நின்னாலும் திமுகல சேர்ந்தாலும் ஒரே மாதிரியான விளைவுகள் தான். ஆனா அதே சமயம் ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு சுயேட்சை சின்னத்துல நின்னா நாளைக்கு அதிமுகக்குள்ள அதை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு இருக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த இடத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு சார். ஆனா திமுகவை ஆதரிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. எந்த சூழல்ல நமக்கான ஏற்றத்தை கொண்டு போறது, நம்மளுடைய கேஸோ இல்ல ஏடிஎம்கேல இருக்கிற நம்ம கிளைமோ பாதிக்காம நம்ம மேல கடுமையான விமர்சனம் வராம எப்படி தவிர்க்கிறது, தவிர்த்து எப்படி திமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்றதுன்னு அந்த லெவல்ல அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அதுலதான் இந்த இன்னும் டிலே ஆயிட்டு இருக்கு அவர் சேர்றது. இல்லாட்டி அவரு இன்னைக்கே அவர் திமுகல சேர்ந்திருப்பார். அவருக்கான திமுகல சேர்ந்தா அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க.
சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ அ தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு பரபரப்பான ஒரு காலகட்டத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம். இந்த சமயத்துல ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் ஆயிருக்குல்ல சார். ஒரு பக்கம் டிஎம்கேல அலையன்ஸ் வந்து பார்ட்னர்ஸ் ஏற்கனவே அங்க வந்து ஃபுல் ஃபுல்லா இருக்கு. அங்க வந்து சீட்டே இல்ல. வந்து அவ்வளோ டைட்டா இருக்கு டிஎம்கே அலையன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இப்ப தேமுதிக நேற்று தினம் ஒரு புதிய வரவு. அவங்கள்ட்ட கடந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் டூ பாயிண்ட் ஃபோர் சம்திங் அவங்க எடுத்திருந்தாங்க. அது அதன் பிறகு இப்போ ஓபிஎஸும் இப்போ ஆதரவு மனநிலையில இப்போ வர்ற மாதிரி இப்போ செய்திகள்லாம் நம்ம பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் அஇஅதிமுகவுல EPS அவர்கள் நான் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன், எல்லாத்தையும் நான் வந்து வெளியே தான் அனுப்பிவிடுவேன், என்னை யாரு யாரையும் நான் அரவணைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நே மாஜிக்கல் திமுகவில் இணையக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம், தவெகவில் இணையக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். டிடிவி தினகரன் மட்டும் அவருடன் கூட்டணி வந்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்பார்த்தபடி கூட்டணிக்கு வந்திருக்கிறது. பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு கடந்த முறை வருகை தந்த பொழுது ஒரு பெரிதாக ஒரு இமேஜ் கிரியேட் ஆனது என்டிஏவுக்கு. அதன் பிறகு டிஎம்கே அந்த பெர்செப்ஷன் வந்து விழுங்கிருச்சா? அந்த பெர்செப்ஷன் பேட்டில்ல டிஎம்கே அஹெட்டா இருக்கா? களத்திலையும் எதிரொலிக்குமா? நிறைவான கருத்து.
இல்ல, அந்த பெர்செப்ஷன் வாரில் வந்து அந்த பார்வை ரேஞ்சில் ஒரு மக்கள் பார்க்கும்போது அந்த கூட்டணியை பார்க்கும்போது திமுக ஒரு பலம் பெற்று அந்த கூட்டணி அப்படின்ற காங்கிரஸ் வந்து அந்த கூட்டணியில வந்து ஒரு சேதத்தை ஒரு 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 ஓட்டையை போட்டாங்க ஆக்சுவலா. அதோட அந்த கட்டுக்கோப்பா இருக்கிற அந்த நிலைமையை வந்து கொஞ்சம் சீர்குலைச்சாங்க ஆக்சுவலா. இந்த மாணிக் தாக்கூர் புண்ணியத்துல வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. இப்போ காங்கிரஸ் மேலிடம் தலைமையை உள்ள பூந்து மாணிக் தாக்கூரை ஓரளவு கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க வச்சுக்கோங்களேன். காங்கிரஸ் கடைசியில வந்து திமுகவோட போறது அப்படின்னு ஒரு முடிவுல இருக்கிறப்போ அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் பண்ணாங்கன்ற ஒரு கேள்வி வருது ஆக்சுவலா. அப்புறம் அவங்களுக்கு தான் அது பிரச்சனை ஆக்சுவலா. அதாவது ஏதோ ஒரு அட்வென்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. தாவேக்காக்கு போகணும்னு ஒரு அட்வென்ச்சர் பண்ண நினைச்சாங்கன்னா அது அட்வென்ச்சர் பண்ணும்போது சில சமயம் காயம் பண்றாலும் பண்ணலாம், சாதனை பண்ணாலும் பண்ணலாம். ஆனா நீங்க தாவேக்காக்கு போறது காயம் பட காயம் பட போறீங்களா இல்ல சாதனை பண்ண போறீங்களான்றது ஒரு கேள்விக்குறி அந்த அட்வென்ச்சர் நீங்க பண்ண போறது. அதனால அவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது இன்னைக்கு திமுகவை நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து திமுக விட்டு போனீங்கன்னா இந்தியா கூட்டணி அவுட்டு. நேஷனல் லெவல்ல இந்தியா கூட்டணியிலேருந்து திமுக தாராளமா வெளில வந்துருவாங்க. அப்புறம் அவங்க தனியாவே இயங்குவாங்க. அது பாஜகவுக்கு வந்து பால் பாயசம் சாப்பிட்ட மாதிரி அந்த விஷயம்.
திமுக இந்தியா கூட்டணியில வந்துட்டா காங்கிரஸ் இங்கேருந்து போயிட்டா பால் பாயசம் சாப்பிட்ட மாதிரி. அது காங்கிரஸ் தான் யோசிக்கணும். ஆல் இண்டியா லெவல்ல திமுக எவ்வளவு வலிமையான ஒரு தோழமையா இருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் எப்படி இருக்காங்க. நேற்று வந்து விஜய்க்காக நம்ம இவங்களை விட்டு போடுவான். அதே சமயம் திமுகவும் வந்து காங்கிரஸை ஓரளவுக்கு மதிக்கணும், கௌரவமா இருக்கணும். ஸ்டாலினை பொறுத்த மட்டும் மேல்நிலை தலைவரோட நல்லா இருக்காரு. கீழே இருக்கிற திமுக காரங்களுக்கும் காங்கிரஸ்காரங்களுக்கும் சரியா ஒத்து வரல. அவங்க ஒழுங்கா நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, அதிகாரத்தை பறிக்கிறாங்க, அதிகாரத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கலெக்டர் ஆஃபீஸ்ல வேலை நடக்க மாட்டேங்குதுன்னு பல விஷயங்கள் இருக்கு. லோக்கல் மாவட்ட செயலாளர் வந்து கண்டுக்காம இருக்காரு, அசிங்கப்படுத்துறாரு, எல்லாம் பல விஷயங்கள் இருக்கு. அதுதான் இனிமே ஸ்டாலின் வந்து கீழ் லெவல்ல வந்து காங்கிரஸ்காரங்களை ஓரளவுக்கு நல்லா நடத்துற விஷயங்களை பார்க்கணும். இல்லாட்டி இந்த மாதிரி சில்லறையான தகராறுலாம் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது ஒட்டுமொத்த ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தாலும் சரி, தமிழ்நாடு இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தாலும் சரி, காங்கிரஸ் இன்ட்ரெஸ்ட்ல பார்த்தாலுமே சரி, காங்கிரஸ் வந்து திமுகவோட போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. அது இல்லைங்க, அரசியல் என்ன வேணாலும் நடக்கலாம், நாளைக்கு தாவேக்காவுக்கு போனாலும் போகலாம் அப்படின்னா சீட்டு பிரச்சனை வரும் சார், அவங்க அதிகமாக சீட் கேட்குறாங்க, இப்போ நிறைய பார்ட்னர்லாம் புதுசாக வந்திருக்காங்க, அதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு திமுகவுக்கு ஏற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதனால அவங்க தாவேக்காவுக்கு போனால் அது ஒன்றும் தவிர்க்க முடியாது, போனாலும் போயிட்டு போட்டோம், இருக்கிற பதினெட்டு எம்எல்ஏக்கள் வருவாங்களா மாட்டாங்களா அவங்க தான் தீர்மானிச்சுக்கணும். அது வந்து நீங்க தற்கொலை பண்ணிக்கிறதுன்னு முடிவு எடுத்தா யாராலும் யாரையும் உங்களால தடுக்க முடியாது. முதல்ல வந்து விஜயோடைய பாஜக எதிர்ப்புன்றதே என்ன, ஆக்சுவலா இன்னைக்குதான் ஆரம்பிச்சிருக்காரு அந்த அருள்ராஜ், எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, சிபிஐ வச்சு எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு ஏதோ எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு இன்னைக்குதான். ஆஹ் ஜனநாயகனை வந்து டிலே பண்றாங்க ரிலீஸை, எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. விஜய் வெளியில வந்து பாஜகவை பத்தி என்ன சொல்ல போறாரு தெரியல, பாஜகவை பத்தி பிரச்சாரம் பண்ணுவாரா, அதை பத்தி விமர்சனம் பண்ணுவாரா, ஒண்ணுமே தெரியல. அப்ப காங்கிரஸ் எதை நம்பி அங்க போறது? பாஜக எதிர்ப்பு விஜய் சீரியஸா இருக்கான்னு இல்லையான்னு தெரியாது, வெற்றி சீரிய வருமா இல்லையான்னு தெரியாது. அப்ப நான் அங்கதான் போவேன், திமுக எங்களை ரொம்ப மோசமா நடத்துது, எங்களுக்கு அதிகமா சீட் கொடுக்கல, திமுக என்ன சொல்லுது, நம்ம வெற்றி பெறது நிச்சயம், நீங்க இருபத்தஞ்சு சீட்டோ இல்லை இருபத்தேழு சீட்டோ வாங்கினா கூட இருபது சீட்ல வின் பண்ணலாம் அப்படின்னு திமுக நம்பிக்கை கொடுத்தா கூட, இல்லைங்க எங்களுக்கு வேண்டாங்க, நீங்க ஆட்சியிலையும் பங்கு தர மாட்டீங்க, அதிகமா சீட் தர மாட்டீங்க, நாங்க போறோம் அப்படின்னு போனா அது காங்கிரஸோட இஷ்டம். இல்ல கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சு இங்க நம்ம திமுக விட்டா நமக்கு ஆல் இந்தியா லெவலில் இந்தியா கூட்டணியில நம்ம ஒரு வலிமையான பார்ட்னர் நம்ம இழந்துருவோம், நம்ம இருபத்தொன்பது வரையும் மோடி எதிர்த்து ஃபைட் பண்ண வேண்டியதா இருக்கு, இருபத்தொன்பதுல இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு, அப்பதான் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரதை பத்தி யோசிக்க முடியும். அதனால திமுகவை நம்ம பகச்சிக்க வேண்டாம்னு நினைச்சாங்கன்னா இதோட கன்டினியூ பண்ணுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க, ஒன்று ரெண்டு சீட்டோ ஏதோ அதிகமாக கொடுக்கறத வாங்கிட்டு இருப்பாங்க, வெற்றியும் அவங்களுக்கு சாத்தியமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ காங்கிரஸ் என்ன அட்வென்ச்சரிசம் பண்ண போறாங்கன்றதை பொறுத்து இருக்கு, அவங்க ஏற்றுக்கிறாங்களா இல்லையான்றதை பொறுத்து தான் வந்து இருக்கு. ஆனால் கூட்டணி வந்து பலமாயிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அந்த பெர்செப்ஷன் ரேஞ்சில் மதுராந்தகம் கூட்டத்துல எல்லாரும் ஏற்றி காமிச்சாங்கல்ல, அது வந்து முழுமையான கூட்டணி கிடையாது. அதுல வந்து பிளவுபட்ட பாமக, தினகரன் பின்னாடி ஓட்டு வங்கி வருமா இல்லையான்னு சந்தேகம் போன்ற பல விஷயங்கள் அங்க இருந்ததை பார்த்தோம். அதனால வந்து அந்த மதுராந்தகத்துல கிடைச்ச பெர்செப்ஷனை மிக்சர் சாப்பிட்டுட்டே மிக்சர் சாப்பிட்டுட்டே கோட்டை விட்டாரு எடப்பாடி. அந்த மதுராந்தகத்துல காட்டின விஷயத்தையே கூட பண்ணினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக தான். அதுல வந்து எடப்பாடி ரோல் ஒண்ணுமே கிடையாது, பாஜக தான் அதை பண்ணாங்க. இன்னுமே அதிமுக சரியா ஹேண்டில் பண்ணாதனால தேமுதிகவை அவங்க திமுகவுக்கு நோக்கி போயிட்டாங்க. அதனால அதிமுக பண்ற விஷயங்கள்லாம் பாஜகவுக்கு ரொம்ப கடும் கோபத்தை வரவைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு அதாவது தன் மடியில வந்து பவர் வந்து தானா விழுன்னு எடப்பாடி நினைச்சிட்டு பேசாம இருக்காரு. அதையா அது அந்த காலம் இது வேற காலம்னு அவருக்கு யாராவது சொன்னாதான் புரியும்னு நினைக்கிறேன். அதனால பெர்செப்ஷன் வார்ல தற்சமயம் வந்து டிஎம்கே முன்னாடி இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்களோட கரு கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.